சின்ன பொண்ணு, எதுக்கு இப்படி கோவமா உள்ள வந்து உட்காந்துட்டு இருக்க? சாப்பிடாம கூட வந்து உட்காந்துட்டு இருக்க.
ஆமாம், பின்ன என்ன பண்ண சொல்கிறீங்க? இந்த வீட்டில் ஒவ்வொன்றும் எனக்கு தேவையானது நான் கேட்டு கேட்டு தான் பண்ண வேண்டியதாக இருக்குது. எதுவுமே என் விருப்பத்துக்கு பண்ணவே முடியல. உங்கள் அம்மாட்ட கேட்டு தான் எல்லாத்தையும் நான் பண்ண வேண்டியதாக இருக்குது, போக வேண்டியதாக இருக்குது, எல்லாமே செய்ய வேண்டியதாக இருக்குது. இதில் நீங்கள் வேறு வந்து டென்ஷன் பட்டிட்டு இருக்காதீங்க, கம்முன்னு போயிருங்க அந்த பக்கம்.
அது என்னன்னு சொன்னா தானே தெரியும், சொல்லு.
என் ஃப்ரெண்டோட பொண்ணோட பர்த்டே பார்ட்டிக்கு போகணும்னு நினச்சேன். அதுக்காக உங்கள் அம்மாட்ட கேட்டால் அதில் போக வேணாம்னு சொல்கிறாங்க. நாளைக்கு நைட்டு நான் போகலான்னு நினச்சேன்.
அது இல்லைம்மா, அம்மா வந்து அஹ், ரொம்ப தூரமா இருக்கு இல்லையா? மதுரைக்கு போகணும்னா அப்புறம் எப்படி நீ தனியாக போயிட்டு வருவ? எனக்கும் வேலை இருக்கு வேற, நானும் அப்புறம் கூட வர முடியாது. அதனால தான் நைட் டைமா இருக்கனால தான் அம்மா வேணாம்னு சொல்லியிருப்பாங்க.
ம் ம் இல்லைன்னா மட்டும் சின்ன பொண்ணு அம்மா பேசுகிறேம்மா. அது ஒன்றும் இல்லைம்மா, உன் கல்யாணத்துக்கு கடன் வாங்கியிருந்தோம் இல்லையா, அதில் ஒருத்தர் ஒரு லட்ச ரூபா திருப்பி உடனே கேட்குறாருமா. அதை என்ன பண்ணுறதுன்னு தெரில. நீ எது ரெடி பண்ணி கொடுக்க முடியுமான்னு பாருமா, மாப்பிள்ளைகிட்ட எது கேட்டு பாரு. அப்படியாம்மா, சரிம்மா சரிம்மா, நான் ரெடி பண்ணி தரேன். எப்படியாவது வெயிட் பண்ணுமா, நானே கால் பண்ணுறேன் ரெடி பண்ணிட்டு. மருமவளே, எதுக்கு இதுக்குள்ள போய் உட்காந்து எழுதிட்டு இருக்க? பணம் தானே வேணும். இந்த பாரு ஒரு லட்சம் இருக்கு, கொண்டு போய் அம்மாட்ட கொடுத்து கடனை முதல்ல அடிக்க சொல்லு. அத்தை என்ன மன்னிச்சிருங்க அத்தை, உங்க நல்ல மனசு தெரியாம உங்களை நான் தப்பா நினைச்சிட்டேன். இனிமேல் அப்படி நான் நடந்துக்கவே மாட்டேன்.